Food அடல்ட்ரேஷனுங்கிறது இங்கேயும் தான் இருக்குது. நம்மளுக்கு வெஜிடபிளோ சரி, ஃப்ரூட்ஸோ சரி, நம்மளுக்கு அதோட சோர்ஸ் இல்லை, அதில் நம்மளுக்கு வந்துட்டு பெஸ்டிசைட்ஸ் ஏதாவது நிறைய இருக்கா இல்லையா, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு வரதை நம்ம சாப்பிட்றோம், அதுவே நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்த்தியான்னு தெரியாது. இதில் இதை தாண்டி அப்பப்போ ஃபுட்டை ஆர்டர் பண்ணி கொடுக்குறது, இந்த பீட்சா, பர்கர், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இதெல்லாம் அடிக்கடிக்கு கொடுக்குறது, வாரத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை, இது வேண்டாம். எஸ்பெஷலி இந்த சிப்ஸாக இருக்கட்டும், பேக்டு ஃபுட்ஸாக இருக்கட்டும், சாக்லேட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே நிறைய அவாய்ட் பண்ணுங்க. என்னைக்காவது ஒரு நாள் கொடுக்குறீங்களா ஓகே, பட் இது ஒரு பேட்டர்னாக கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பேட்டர்னை தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணுங்க. இதனால அவங்களுக்கு கண்டிப்பாக ப்ராப்ளம்ஸ் வரும். அவங்களுக்கு சொல்லுங்க, அவங்களுக்கு சொன்னால் கண்டிப்பாக புரியும். திட்டாமல் கத்தாமல் சொல்லுங்க, இதனால இந்த பிரச்சனை வரும், ஓகேவா, எடுத்துக்கிறியா, எடுத்துக்கோ அப்படின்ட்டு. இல்லை அவங்களே வேணான்னு சொல்லிட்டு வேற ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு போவாங்க. அதுக்கு இன்னொன்று, பேரண்ட்ஸ் ஆன நீங்கள் முதல்ல ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா அவங்களும் ஆர்டர் பண்ணி தான் சாப்பிட போகிறாங்க. அது அகெயின் ஒரு பேட்டர்ன் டு ஃபாலோ தானே. So please focus on the nutrition.